இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்து அல்லாஹ் சொல்றான், நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுக்கே வஞ்சனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொண்டான். இது அல்லாஹ் குடும்பத்துக்கான அந்த சட்டத்திட்டம். இதுவும் வந்து ரிலீஸ் பண்ணி விடுறான். இது முன்னாடி இருந்தவங்களுக்கு தடை இருந்தது, இது அல்லாஹ் ரிலீஸ் பண்ணி விடுறான். எனினும் உங்கள் பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றான், மேலும் உங்கள் குற்றங்களை பொறுத்தருளினான். இனி இரவில் அவர்களுடன் நீங்கள் கூடுங்கள், அல்லாஹ் அனுமதித்துள்ள இச்சலுகையை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் விடியற் காலையில் வெள்ளை நூலையும் கருப்பு நூலையும் பிரித்தறிய முடியும் வரை நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள். பின்னர் இவற்றையெல்லாம் தவிர்த்து இரவு தொடங்கும் வரை நோன்பை நிறைவு செய்யுங்கள். இப்ப நோன்புடைய டைம் அல்லாஹ் சொல்றான். இது முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, நோன்புடைய டைம் சொல்லப்படலை. பொதுவா டைம் எல்லாம் சொல்லலை, நோன்பு எப்போ ஸ்டார்ட் பண்ணும் எப்போ முடிக்கணும்ட்டு. ஆனா எல்லாரும் இந்த யூதர்களுடைய நோன்பு பார்த்து தான் சஹாபாக்களை ரசூல்லா வந்து நோன்பு வைக்க சொன்னாங்க. யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கலாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி பழைய வேதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம நோன்பு. அவங்க எப்படி நோன்பு வைப்பாங்கன்னா, இஷாவுடைய நேரம் இருக்குல்ல, இருட்டுறது இருட்டுறது அந்த இஷா நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுருவாங்க. மகரிப் முடிச்சுட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு வச்சுக்கோ, ஏழரை மணிக்கு சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இஷா தொழுதாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்ப இருந்தே நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். நோன்பு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் சாயந்தரம் தான் மறுபடியும் நோன்பு வந்து சாப்பிடுவாங்க. ஒரே டைம் தான் சாப்பிடுவாங்க, சஹார் கிடையாது, வெறும் இஃப்தார் தான் பிளஸ் சஹாரும் அதுதான். அந்த கணக்குல ஆயிரும். அல்லது இஷாவுக்கு முன்னாடி அது சாப்பிட்ருவாங்க. மொத்தத்துல இஷாவோட நோன்பு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ ஒரு சஹாபி ஒருத்தர் என்ன பண்றாரு, ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றாரு, ரொம்ப கஷ்டமான ஒரு விறகு உடைக்கிறாரு, அந்த மாதிரி ஒரு ஆள். அவர் நேரா வர்றாரு, மகரிப் தொழுதுட்டு உட்கார்றாரு, கொஞ்சம் இருட்டாகட்டும் எந்திரிச்சு சாப்பிட்டுக்கலாம் இஷாக்கு இல்லை அப்படின்ட்டு. அவர் தூங்குறாரு, இஷா தாண்டி போயிருது, ஜமாத் தொழுகை தாண்டி போயிருது. அப்புறம் எந்திரிக்கிறாரு, இஷா தொழுகிறாரு. இப்ப சாப்பிட முடியாது, ஏன்னா எல்லாரும் சாறு முடிச்சிட்டாங்க. அப்புறம் அவர் அப்படியே வைக்கிறாரு. அடுத்த நாள் அவர் ரொம்ப டீலா ஆயிடுறாரு, ஆகி அப்படியே மயக்கம் போடுற கண்டிஷன்ல ஆகி அப்ப எல்லாம் என்ன பண்றான், வேண்டாம் நீங்க இவங்களோட நோன்பு வைக்காதீங்க, வேற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னன்னா, விடியற்காலை வெள்ளை நூலையும் கருப்பு நூலையும் பிரித்தறியும் வடை நீங்கள் உண்ணுங்கள். உதாரணத்துக்கு அங்க அந்த இந்த ஆஸ்ட்ரோனாமிக்கல் ட்விலைட் அப்படின்ட்டு இதுல வரும். நீங்க கூகுள் அடிச்சுன்னா Time and date web dot com வரும். அந்த இடத்துல போனீங்கனாலே அதில் போட்டிருப்பான் ஆஸ்ட்ரோனாமிக்கல் ட்விலைட் அப்படின்னு. அதாவது நல்லா தெரியும், அந்த வானத்துல கிழக்குல அந்த பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு ஸ்கை ப்ளூ ஷேடு அப்போதான் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ அந்த டைம் சேஞ்ச் ஆகுது இல்லை, அதுதான் சஹாருடைய டைம். இந்த கருப்பு நூல்லேருந்து வெள்ளை நூல் வெளியே வர்றது. கருப்பு நூலுங்கிறது நைட்டு, வெள்ளை நூலுங்கிறது அந்த பகல். அது ஒரு சஹாபி கூட என்ன பண்ணுவாரு, கருப்பு நூலும் வெள்ளை நூலும் கொண்டு போய் வீட்டுல வச்சுக்குவாரு. அது வர்ற வரைக்கும் சாப்பிடுங்கன்னு இருக்குல்ல. நைட்டு பத்து மணிக்கு எந்திரிச்சு பாக்குறாரு, ரெண்டுமே கருப்பு நூல் பக்கத்து நூல் பாக்குறாரு, ஒன்றும் புரியல, வச்சுட்டாரு. மறுபடியும் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு எந்திரிக்கிறாரு, கருப்பு நூல் வெள்ளை நூல் தெரியுதா அப்படின்ட்டு, ஒன்றும் தெரியல, வச்சுட்டாரு. அப்புறம் ரசூல்லாட்ட அப்புறம் அப்படியே ஆயிருது, டைம் ஆயிருது. அடுத்த நாள் போய் ரசூல்லாட்ட கேட்கிறாரு, என்ன கடைசி வரைக்கும் கருப்பு நூல் வெள்ளை நூலும் டிஃப்ரெண்டே ஆகலையே அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, ரசூல்லா சொல்றாங்க, கருப்பு நூலுங்கிறது இரவு, வெள்ளை நூலுங்கிறது பகல். அது அங்க மேலே ஏறி வந்துச்சுன்னா நீங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சு. இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு ஆப்ஷன். ஆனா சாப்பிட சொல்லிட்டான்ல அல்லாஹ், கிட்டத்தட்ட இது ஃபர்ஸ். நோன்பு வைக்கும்போது ரசூல் என்ன சொல்றாங்க, சஹர் கண்டிப்பா சாப்பிடுங்க, பர்க்கத். இப்போ சஹர் சாப்பிட்டு நம்ம பழகுனதுனாலதான் நம்ம வயிறுகள்லாம் என்ன பண்ணுது, சாப்பாடு கம்மியா பிடிக்குது. அல்லாஹ்வுடைய அந்த ம- பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து சஹரு சாப்பிட்டதுனாலதான் இப்போ நம்ம ஒரு வீட்டுல, இப்போ நம்ம ஒரு முஸ்லீம் வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. அதே முஸ்லீம் அல்லாதவர்கள் வீட்டுல இருக்காங்கன்னா அரிசி எவ்வளவு வாங்குறாங்கன்னு கேட்டுப்பாரு. அவங்களும் மூணு வேளை சாப்பிட்றதுதான், நம்மளும் மூணு வேளை சாப்பிட்றதா. நீங்க எவ்வளவு அரிசி வாங்குறீங்க, நாங்க எவ்வளவு வாங்குறோம்னு கேட்டுப்போம். அதனாலதான் முஸ்லீம் வீட்டுல பெண்கள்லாம் வேலைக்கு போறாங்களா? எல்லா பெண்களும் நைன்டி பர்சன்ட் வீட்டுல தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லா பெண் நைன்டி பர்சன்ட் வேலைக்கு போறாங்க. சாதாரண பெண்ணா இருந்தாலும் கூலி வேலைக்கு போவாங்க. பெரிய நல்ல கொஞ்சம் மிடில் கிளாஸா இருந்தா கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்வாங்க. கொஞ்சம் இதா இருந்தா அது பிரைவேட் ஆபீஸ்லயாவது வேலை செய்வாங்க. போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னோம்னா எல்லா பெண்களும், அதனாலதான் பெண்களுக்கு இலவச பஸ் இருக்கு. அந்த இலவச பஸ்ல எத்தனை புர்கா ஏறுதுன்னு பாரு. புர்கா ஏறும், எது ஏறும்? சும்மா அம்மா வீட்டுக்கு போறது, ஆத்தா வீட்டுக்கு போறது, இப்படிதான் ஏறும். எதுவும் வேலைக்கு போறது ஏறாது. இங்க என்ன கணக்கு, மார்க்கெட்ல போய் எத்தனை முஸ்லீம் பெண்கள் காய்கறி போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க? யாரும் இல்லை. அந்த பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு சாப்பிட்டாதான் அவங்களுடைய அதுவும் அத்தனையும் நடக்கும். நம்ம முஸ்லீம் பெண்கள் வீட்டுக்கே வேலைக்கும் போக மாட்டாங்க. ஆனா கைமாத்துக்கு காசும் யார்கிட்ட வந்து கேட்பாங்க? முஸ்லீம்கள்ட்ட வந்து அவங்க பக்கத்து வீட்டுல ஒரு ஐநூறு ரூபா இருந்தா கூடம்பாங்க. நம்ம ஆளுங்க சம்பாதிக்கிறதும் கம்மி, நம்ம கிட்ட காசும் வந்து மிச்சமும் இருக்கும். பறக்கத்தா இருக்கிற ஃபேமிலி, குடிகார ஃபேமிலி, இதெல்லாம் எக்ஸம்ஷன். இது மாதிரி நடக்கும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அல்லாஹ் கொடுக்குற அந்த பர்க்கத். வயிறுல என்னன்னா நம்ம சாப்பிட்றப்ப மூணு இட்லி சாப்பிட்டா நமக்கு வயிறு நிறைஞ்சிடும். பிரியாணியே செஞ்சிருந்தா ஒரு சாப்பாடு ஒரு ஒரு கைப்பிடி சாப்பிட்டா நமக்கு நின்றோம். அதனால ரசூலா சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் வந்து ஒரு குடல்ல சாப்பிட்றான், ஒரு குடலுக்கு சாப்பிட்றான். முஸ்லீம் அல்லாதவர் வந்து ஏழு குடலுக்கு சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்டுட்டே இருக்காரு. அப்போ ஒரு சஹாபி கூட இஸ்லாத்துக்கு வந்துருவார். இஸ்லாத்துக்கு வந்துட்டு சொல்லுவாரு, நேத்து சாப்பிட்ட மாதிரி என்னால இன்னைக்கு சாப்பிட முடியல அப்படின்னு.
நான் வந்து அசால்ட்டா இத்தனை ரொட்டி சாப்பிடுவேன், நேற்றுலேருந்து பார்த்தா ஒரு ரெண்டு ரொட்டிக்கு மூணு ரொட்டிக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. அப்போ ரசூல்லா சொல்றாங்க, இது வந்து அல்லாஹ் வந்து முஸ்லீம்களுக்கு செஞ்ச பர்க்கத்து அப்படின்னு. இதெல்லாம் வந்து எதுக்குன்னா இந்த சஹர் உணவு இருக்குல்ல, சஹர் உணவுல தான் பர்க்கத்து இருக்குன்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ சஹர் உணவுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி சாப்பிட்றாங்க. அதனால வந்து நான்லாம் பெரிய பயில்வானு, நான் நைட்டு சாப்பிட்டாலே போதுங்க, எனக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சுலாம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நான் டைரெக்டாக சுபு தொழுதுட்டு அப்படியே நோன்பு வைக்கிறேன்லாம் யாரும் வைக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். மஸ்ஜித்களில் நீங்கள் ஈத்திகாஃப் இருக்கும் நிலையில் மனைவியரோடு கூடாதீர்கள். இவை அல்லாவினால் ஏற்படுத்தப்பட்ட வரம்புகளாகும். இப்ப இதெல்லாம் அல்லாஹ் பல விஷயங்கள் இங்க சொல்லிட்டு வரான். ஒவ்வொன்றும் என்னது அல்லாவுடைய வரம்பு. டைம் முக்கியம், அவருடைய டிசிப்ளின் முக்கியம், சாப்பாடு சாப்பிடணும் அது முக்கியம், பொய் பேசக்கூடாது, இதெல்லாம் இதெல்லாம் முக்கியம். நோன்பு வைனா நான் சொல்ற மாதிரி நோன்பு வை, சும்மா உன் இஷ்டத்துக்கு பாதி ஃபாலோ பண்ணிட்டு பாதி விட்டுட்டு இந்த மாதிரி நோன்பு வச்சுட்டு பகலெல்லாம் உட்காந்து வெட்டியாட்டா ஃபோனை நோண்ட வேண்டியது, இதை பண்ண வேண்டியது, இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நல்ல விதத்துல ஸ்பெண்ட் பண்ணணும். பார்த்தா பயான் பார்க்கலாம், பயான் பார்க்கலாம், குரான் படிக்கலாம், புக்கு படிக்கலாம், இல்லைன்னா படுத்து தூங்கலாம், அந்த மாதிரி இருந்துட்டு போகலாம். அதை விட்டுட்டு அல்லாஹ் சொல்றான் வரம்புகள், எனவே அவற்றை நீங்கள் மீறாதீங்க. அல்லாஹ்வுடைய வரம்புகளை நீங்க மீறாதீங்க. மக்கள் தவறான வழிகளிலிருந்து தங்களை காத்து கொள்ளும் பொருட்டு தன்னுடைய கட்டளைகளையும் விதிகளையும் அல்லாஹ் இவ்வாறு தெளிவாக்குகிறான். அப்போ இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், இது வந்து கரெக்டா நீங்க இருந்துங்க, நான் தெளிவுபடுத்துறேன். மேலும் நீங்கள் ஒருவர் மற்றவரின் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். மேலும் பிற மனிதர்களுடைய பொருட்களில் ஏதேனும் ஒரு பகுதியை அநீதியான முறையில் தின்பதற்காக அது தவறு என நீங்கள் அறிந்திருந்தும் அதற்குரிய வாய்ப்பை பெற அதிகாரிகளை அணுகாதீர்கள். இப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்புடைய மக்சது கிளியர் பண்றான். இது ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நோன்பு டைம்ல இந்த தண்ணியை முன்னாடி இருந்தா நம்ம குடிக்கிறோமா? குடிக்கிறது இல்லை. ஏன்? இது அல்லாஹ் ஹராமாக்குனா. ஏன்? நல்ல தண்ணி தான், ஹலாலான தண்ணி தான், ஆனா இந்த டைம்ல இது சாப்பிட்றது ஹராம். அப்போ அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம பிராக்டிஸ் பண்றோம். அது மாதிரி தான் அல்லாஹ் என்ன சொல்றான், இது எதுக்கு இந்த பிராக்டிஸ்னா ஹராமானதை திங்காத, அதுக்குதான். மேலும் நீங்கள் ஒருவர் மற்றவரின் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். தவறான முறையில சாப்பிட்றதுன்னா என்ன? அடுத்தவனுடைய கோழி வாங்கிட்டு வந்து பிஸ்மில்லா சொல்லி ஒழு செஞ்சு கை காலெல்லாம் சுத்தமா போட்டு அந்த கோழியை வந்து பிஸ்மில்லா சொல்லி அறுத்து என்ன அது சாப்பிட்டு இது கொண்டு போய் பள்ளிவாசல்ல வந்து இமாமுக்கு ஒரு தட்டில் வச்சு கொடுத்துட்டு, இதெல்லாம் சரியான முறையா? அல்லாஹ் என்ன சொல்றான், தவறான முறைன்னா என்னன்னா எந்தெந்த ஆங்கிள் எல்லாம் ஹராமு.
ஒருத்தனை ஃபோர்ஸ் பண்ணி நீங்க சாப்பிடக்கூடாது. இல்லைங்க அவனா தான் கொடுத்தான், அவனா கொடுத்துருப்பான். அவன் சாவி ஒளிச்சு வச்சுட்டு வாங்கி கொடு, டீ வாங்கி கொடு, அப்போதான் தரேன்றது. வண்டி சாவி ஒளிச்சு வச்சிட வேண்டியது. கேட்டா என்ன, ஒரு டீ வாங்கி கொடு தரேன் அப்படிங்கிற. அப்புறம் என்ன பண்ணுவான் அவன்? அவன் தான் வாங்கி கொடுப்பான். ஏன் வாங்கி கொடுப்பான்? ப்ரெஷரு. அப்போ ப்ரெஷர் நீ கொடுக்குறீங்களா, அதே தான். இப்போ இன்னைக்கு ப்ரெஷர் எதுல கல்யாண வீட்டில் நடக்குதா? நாங்க வருவோம், நானூறு பேருக்கு நீ சாப்பாடு போடணும். என்ன போடுவ? சிக்கன் போடுறோம். அது என்ன சிக்கனு? மட்டன் போடு. மட்டன் ஏழ்நூறுரூவா, சிக்கனு பல்கா வாங்கினா நூறுரூவாய்க்கு கூட வாங்கலாம், நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கலாம். என்ன பண்றது? சிக்கன் இல்லை மட்டன் தான் போடணும். இதெல்லாம் என்னது? தவறான முறையில் சாப்பிட்றது. இது ஹராமுன்னு உனக்கு புரியலன்னா நீ நோன்பு வச்சு வேஸ்ட். புரியுதா? நோன்பு ஏன் இது இந்த இடத்துல உன் கை போல இல்ல, அப்ப அந்த இடத்துல போய் எப்படி உட்காந்து அந்த சோஃபால உட்காந்து நீ எப்படி அந்த கெத்தா உட்காந்து பேசுன, அவன்கிட்ட எப்படி டீல் பேசுன? அதுவும் பெண் வீட்டுல சாப்பாடு வாங்குறது ஏதாவது நியாயம் இருக்கா? அவங்களே அவங்க அவங்க அத்தனை வருஷம் வளர்த்து அந்த குழந்தைய தூக்கி கொடுக்குறாங்க. அவங்க வீட்டுல வந்து கிட்டத்தட்ட ஜனாசாவுக்கு சமம். ஜனாசா நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஒரு இலை விழுந்து ஒரு ஆள் மைனஸ் ஆகுது இல்ல வீட்டுல இருந்து, அவ்வளவு சோகமான சம்பவம். அவங்க கிட்ட போய் இறக்கம் இல்லாம சாப்பாடு கேட்கறான். அது ஹராமுனே நீ ஃபீலே கிடையாது. இந்த அஜரத்துங்க என்ன பண்றாங்க? ஹராமு, இந்த ஹராமான இதுக்கு நாங்க நிக்கா ஓத வரமாட்டோம்னு சொன்னா நிக்கா நடக்குமா? இன்னைக்கு வந்து இந்த விஷயத்துல தௌஹீத் ஜமாத்தை பாராட்டு. அவங்க ஸ்டெப் எடுக்க போய் தான் ஏராளமான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கல்யாணங்கள் என்ன நடந்தது? ஆயிரக்கணக்கான கல்யாணங்கள் என்ன நடந்தது? ஹலாலா நடந்தது. வாங்கினவன் திருப்பி கொடுத்தான். அந்த ஜமாத்துலயும் ஒரு நன்மை இருக்கும், தீமை இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். இது இவங்க தான் கிரெடிட். ஏன்னா இந்த விழிப்புணர்வு வேற யாருமே அதை ஏற்படுத்தல. ரொம்ப ஓவர் ப்ரெஷர் கொடுத்து பண்ணாங்க. இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன், இதனால குடும்பங்கள் தப்பிச்சுது. இந்த ப்ரெஷர்னாலதான் இன்னைக்கு நான் முஸ்லீம் சமுதாயத்துல என்ன ஆயிடுச்சு, கல்யாணமே வேணான்னு போயிட்டாங்க. அவங்க அப்பாவும் என்ன பண்றாங்க, பொண்ணுக்கு முப்பது வயசாவது கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறான். ஏன்? ப்ரெஷரு. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் அவ்வளோ பிரச்சனை, அவன் சம்பாதிக்கணும். அதுக்கு பேசாம பொண்ணு அவங்க கூட சுத்தி சுத்திட்டு போட்டுங்கிறான், விட்டுறாங்க. அவ்வளோ என்ன பண்றாங்க, என்ன போயிட்டு தொலையுது. இப்போ இன்னைக்கு அந்த கல்ச்சர் ஏன் அவங்க அடாப்ட் பண்றாங்கன்னா, வாழ் அவங்களுக்கு ஈஸி, அப்பா அம்மாவுக்கு ஈஸி. இப்போ இங்கே முஸ்லீம்கள் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அதே கல்ச்சர் நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சாரம், ஜமாத்துடைய பிரச்சாரம்லாம் காப்பாத்திச்சு. நிறைய ஏழை பெண்கள் நல்ல இடங்கள்ல கல்யாணம் பண்ணாங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட். இப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த தக்குவா ஏற்படுத்துறதுக்கு நோன்பு. தக்குவா எப்போ ஏற்படும்? அல்லாஹ் ஹராமானதை எந்த ஆங்கிள்லையும் நான் சாப்பிட மாட்டேன். வரதட்சணை காசு நான் வாங்கி சாப்பிட மாட்டேன். அடுத்தவனை ப்ரெஷர் பண்ணி வாங்க, ப்ரெஷர் பண்ணி வாங்குறதுனால லஞ்சம், இபி வேணுமா, ஆபீஸ்ல உக்காந்துக்கிறான், போய் உக்காந்துக்கிறான், சைன் வாங்கணும், வரணுமா? என்னங்க நீங்க கருப்பு இங்கில் எழுதிருக்கீங்க, இந்த இடத்துல ப்ளூ இங்கில் எழுதணுங்க.
அப்புறம் போனேன், மறுபடியும் ப்ளூ இங்கில் எழுதிட்டு போனேன். இதுங்களே இது போன மாசத்துக்கு ஃபார்முங்க, இந்த மாசத்துக்கு ஃபார்ம் மாத்தியாச்சுங்க. போன தடவை வரும்போது தெரியுமில்ல வந்துட்டேன். இப்போ நான் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு போறேன், ஏழு எட்டு வாட்டி போயிட்டு வந்துட்டோம், தரமாட்டேங்கிற. பார்த்து சொல்றேங்க, நாளைக்கு வாங்க. என்ன அந்த ஹராமான ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சு லைசன்ஸ் போய் வாங்கிட முடியுமா? இன்னைக்கு யாரு முஸ்லீம்? இன்னும் சொல்ல போனா எனக்கு அலைய விட்டது யார்? முஸ்லீம். அந்த முஸ்லீம் ஆபீஸ் அதிகாரி யார்? முஸ்லீம் அதிகாரி. என்ன அப்படின்னா இருக்கு விசாரிச்சா என்ன சொல்றேன், ஆக கேடு கெட்டது அதுதாங்கிறேன். முஸ்லீம் அல்லாததை விட இது ரொம்ப கேடு கெட்டதுங்க. என்ன நினப்பு, என்ன தைரியம், நாங்க தான் நோன்பு வைக்கிறோம்ல. அப்ப இது என்ன ஆன்மீகம் இது? இதெல்லாம் எல்லாம் சூ சுருட்டி அடிப்போம். இந்த நோன்புக்கு அஞ்சு பைசா ஒர்த்து கிடையாது. இந்த ஹராமான காசுல நீ பள்ளிவாசல் இப்ப போடுவாங்க. பள்ளிவாசல்ல ஒரு பள்ளிவாசலுக்கு வந்து யார் வந்து ஒரு ஜான் அளவு இடம் கொடுக்குறாங்களோ சொர்க்கத்துல ஒரு ஜான் அவங்களுக்கு கிடைச்சிரும். கிடைக்கும், நரகத்துலதான் கிடைக்கும். இந்த காசுல நீங்க கொடுப்பீங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு நல்லது கெட்டதுங்கிற அந்த பிரிச்சு பார்க்கிற அந்த கெப்பாசிட்டி உருவாகணும். ஒரு நாள்ல உங்களுக்கு மாசம் பூரா நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க. இது நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன், இது என் இறைவன் வேணான்னா, இது என் இறைவன் வேணான்னா, இது என் இறைவன். அப்ப அடுத்தவனை ஏமாத்தி நீங்க சாப்பிட மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஒருத்தன் தப்பா பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிருது, அவனுக்கோ போட வேண்டிய அக்கௌண்ட்ல பணம் போயிருச்சு, உங்க கணக்குல வந்துருச்சு. நம்ம நினைச்சா புத்திசாலித்தனமா என்ன பண்ணலாம், போனை போனே சிம் கார்டு தூக்கி உடச்சி போட்டோம்னா வேலை முடிஞ்சு, இரநூறுவாயோட போச்சு. அதுல எவ்வளவு லட்சக்கணக்கில் வந்திருக்கும்ல. ரோட்ல ஒருத்தன் பொருள் கிடைக்குது. இதெல்லாம் என்னது? இந்த டிசிப்ளின் முஸ்லீம்கள் காட்டணும். நீ முஸ்லீம்கள் என்ன லெவல்ல இருக்காங்க? பர்மா பஜார் போங்க. பர்மா பஜார் போகும்போதே இங்க என்ன சொல்லுவாங்க, வழிப்பறி திருடர்கள் மத்தியில போகும்போது ஜாக்கிரதையா நடந்துக்கோங்கிற மாதிரி பர்மா பஜார் போகும்போது சொல்லுவாங்க, டே ஏமாத்திருவாங்கடா, கேர்ஃபுல்லா போங்க. கோயம்புத்தூர்ல போனா என்ன நிலவரம்? உக்கடம் பக்கா லோக்கல் பொருள் கேட்டா என்னம்மா ஒரிஜினல் இஞ்சி அப்படிமா. நான் கேட்பேன், யோ ஒரு காசு வேணாலும் சேர்த்தி வாங்கியா, ஒரிஜினல் குடியா, நான் ஈரோடு போகணும், போய் வேலை செய்யலைன்னா மறுபடியும் எனக்கு பிரச்சனை, மறுபடியும் நான் வரணுமா, வாங்கிட்டு போங்க போய். நானும் வந்து ஒரு சில பொருள் பத்துக்கும் மேற்பட்ட தடவை வாங்கிட்டேன், இது வரைக்கும் எனக்கு ஒரிஜினல் நசீப் ஆனதே இல்லை, எல்லாமே டூப்ளிகேட்டு தான், கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க அவங்க சொல்லுவாங்க, பாருங்க ஜி வெயிட்டு பாருங்க, இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குமா, ரெண்டும் அவன் சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். எடுத்துட்டு வந்து வச்சவொடனே டப்புங்கும், சரியான கோபம் வரும், என்னடா பண்ணலாம் அப்படின்னா. சரி போ, என்ன பண்ற? ஏன்னா என்னன்னா ஃபுல்லு கனி, அது பேர் என்ன, என்ன முஸ்லீம் மார்க்கெட்டு, எல்லாம் முஸ்லீம், நாங்க தான் வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கீங்க, நாளைக்கு மறுமையில வாங்க. ஆஹ் என்ன ரம்ஜான் மாசத்துல அப்படியே ஜம்முன்னு இருக்கும்.
அஞ்சு மணி ஆச்சுன்னா அவ்வளவுதாங்க வியாபாரம். நாங்கெல்லாம் அல்லாவுடையவர், நாங்க நாங்கெல்லாம் யாரு? அல்லாவுடைய பக்தர்கள், நாங்கெல்லாம் பக்திக்காக போயிட்டு இருக்கிறோம். ஓ J J J J J Ramzan வச்சுன்னா ரெண்டு நாள் என்ன கலக்கல், என்ன என்ன போனோம்னா நம்ம அப்படியே இந்த பிக் பாக்கெட்டுக்கு மத்தியில இப்படி காசு பிடிச்சிட்டு போற அந்த மாதிரி தான் கண்டிப்பா ஏமாத்துவான். நம்பி ஒரு கடைக்கும் போக முடியாது, எல்லா கடையிலுமே ஏதோ ஒரு வகையில போய் சொல்லி பிசினஸ் நடக்குது. இதெல்லாம் என்ன தவறான வகையில சாப்பிடுறது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், பிற மனிதர்களுடைய பொருட்களில் ஃபுல்லாவோ அல்லது ஏதேனும் ஒரு பகுதியை, ஒரு பார்ட்டு, மொத்த வண்டி கொண்டாந்து வண்டி விட்டான், பேட்டரி மட்டும் கழட்டிட்டான், பேட்டரி கழட்டிட்டு புது பேட்டரி வந்துச்சு, அதே மாதிரி இருக்கக்கூடிய அதே அமரன் பேட்டரியை என்ன பண்ண, அவன் உப்பி போன பேட்டரியை அவன் தலையில கட்டிட்ட. அவன் அப்பதான் வண்டி வாங்கிட்டு வர்றான், அவனுக்கு தெரியாது அதுல என்ன பேட்டரி இருந்துச்சுன்னு. ஆனா உனக்கு தெரியுமில்ல, ஒரு பகுதி நீ அநீதியான முறையில் தின்பதற்காக அது தவறு என நீங்கள் அறிந்திருந்தும் நல்லா தெரிஞ்சிருந்தும் அதற்குரிய வாய்ப்பை பெற அதிகாரிகளை அணுகாதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், இது அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கிற பத்தியும் சொல்றான். இது நம்ம எல்லாத்துக்குமே ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபுல்லா ஹராமும் சாப்பிடக்கூடாது, ஒரு பார்ட்டு ஹராமுன்னு சாப்பிடக்கூடாது, அடுத்தவனை துன்புறுத்தி சாப்பிடக்கூடாது. அடுத்து ரசூலா என்ன சொல்றாங்க ஒரு இடத்துல, மகிழ்ச்சியா அவனா கொடுக்கறத தவிர மத்ததெல்லாம் ஹராம். இப்ப நம்ம நம்ம அவங்க பொண்ணுக்கு அவங்க தான் போட்டாங்க போட்டாங்க போடலைன்னா கல்யாணம் நின்று இருக்கும். இவங்க எல்லாமே பிளான் பண்ணிடுவாங்க. அவங்க ஏத்தி இப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு அப்டேட் ஆயிருச்சுல்ல. இப்ப இன்னைக்கு இந்த புரோக்கர்கள் அவங்களே சொல்லிடுறாங்களே, இது இது பத்து, இது பதினஞ்சு, பதினஞ்சு எல்லாம் ஒரு அஞ்சு காட்டுங்க, அதென்ன பதினஞ்சுல அஞ்சுன்னா பதினஞ்சு பவுன்ல அஞ்சு வரன், இருபதுல ஒரு பத்து காட்டுங்கன்னா இருபது, மார்க்கெட்டே அப்படி ஆயிருச்சு. இப்ப இன்னைக்கு இன்னும் ஒரு படி மோசம். இப்ப என்ன, இப்ப புரோக்கர் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க, இப்ப என்னதான் பண்றது, பண்ணி தொலைய வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா கொண்டு போய் சமுதாய விபச்சாரத்துல விழுந்துரும். இப்ப இது ஹலால் தான் நம்ம பண்ணுவோம், இதுதான் பண்ணுவோம்னு என்ன பண்றதுன்னா, இந்த சுன்னத் ஜமாத் பொறுத்த வரைக்கும் இன்னும் அது நாரி போய் கிடக்குது இந்த டிபார்ட்மெண்ட்ல. வேற வழி இல்லை. இந்த சுன்னத் ஜமாத்து பெண்களுடைய மானத்தை காப்பாத்தணும்னா இந்த பாவத்துல செஞ்சு இந்த பாவம் சேர்ந்து அந்த ஹஜரத்துங்களுக்கு தான் போகுது. ஏன்னா அதான் சொல்றேன்ல, பனி இஸ்ராயல்கள் செஞ்ச குற்றம்லாம் யார் தலையில எல்லாம் கட்டுறான், அவன் வயிற்றுல நெருப்பு தான் சாப்பிட்றீங்க. ஆனா அந்த ஹஜரத்துகளுக்கு என்ன மரியாதை, அந்த அந்த சபைக்கு வந்துட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கு மட்டும் தனி அப்படி ஸ்பெஷல், அவருக்கு வந்து அப்படியே அந்த நடு அந்த பிரியாணியில அவருக்கு தனி கவனிப்பு, அப்புறம் பார்சலும் போகும் அவருக்கு. அவருக்கு என்ன, அப்ப அவர் வந்து மனசு புண்பட மாதிரி பேசுவாரு. அவர் மகர் வாங்கி கொடுப்பாரு. எவ்வளோ, நூறு பவுன் வாங்கியிருப்பான், மகர் எவ்வளோ கொடுவான், ஒரு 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 கிராமு ரெண்டு கிராம் மோதிரத்தை மகராக கொடுத்து அப்படின்னு மகரை கொடுக்குறாங்க. எல்லாம் டிராமா. இது அல்லாஹ் ஏமாத்துற டிராமா. எவ்வளவு பெரிய டிராமா. அப்பா அல்லாஹ் சொல்றான்ல, நரகத்தை சகிச்சுக்கிற துணிவு பயங்கரமான தாய் தைரியசாலிங்கடா நீங்க. அல்லாஹ் வந்து ஏமாத்திடுவான். பிச்சைக்காரன்ட்ட நீங்க இப்ப தட்டுல போய் ஒரு ரூபா போட்டுறீங்க, அவன் பக்கத்துலேயே நூறுரூவா நோட்டு இருக்கணும், எடுத்துடுறீங்க. ஒரு ரூபா போட்டதுக்கு thanks சொல்லுன்னா என்ன பண்ணுவான்? கொன்னுடுவான் நியாயமா. நூறுரூவா எடுத்து போட்டு பண்றோம். அதுதான் மகர் இன்னைக்கு கொடுக்குறோம். மகருங்கிறது என்ன? டிராமா. பெண் வீட்டுல இருந்து விருந்தும் வாங்கிக்கிறோம், மகருங்கிற பேர்ல டிராமா வைக்கிறோம். இப்ப இதெல்லாம் எதுக்கு அல்லாஹ் சொல்றான்னா, டோட்டலா ஹராம் ஹலாலுங்கிற அந்த புரிதல் உனக்கு இருக்கிறதுக்காகத்தான் நோன்பு வைக்க சொல்றேன். இது வச்சா நம்ம நோன்பு வச்சோம், இல்லைன்னா இல்ல. இதுதான் அதுக்காக தான் அல்லாஹ் நோன்பு நன்மையை பத்தி முதல்ல பாடம் நடத்தினல்ல. நீ கிப்லா பண்றதோ இதுவோ கிடையாது. நீ சஹர் கரெக்டா அந்த ஏழு நா அந்த நாலு ஐம்பத்தி ஏழுக்கு வச்சியா, அந்த இஃப்தார் வந்து அந்த அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் நீ திறந்தியா, புரியுது? அந்த பேரிச்சம்பழம் எடுத்து அந்த ரைட்ல இருக்கிற வலது கை மாத்தி எடுத்துரு, என்ன என்ன கை இந்த கையில சாப்பிடுங்க, பிஸ்மில்லா சொன்னியா, பேரிச்சம்பழத்துல தாங்க பர்க்கத்து இருக்கு, அதெல்லாம் சொல்லுவான். சொல்லிட்டு அந்த பேரிச்சம்பழம் வாங்கின காசு திருடின காசு, அந்த பேரிச்சம்பழம் வாங்கின காசு திருடின காசு, ஏமாத்தின காசு, ஹராமா ஊரை அடிச்சு உலையில போட்ட காசு, அதுல சுன்னத்து ஃபாலோ பண்றாங்களாம். இந்த சுன்னத்து ஒன்றும் யூஸ் ஆகாது. இதுதான் எல்லாம் முதல்ல கரெக்ட் பண்றான். ஏன்னா இந்த சட்டத்திட்டம் சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன, டேய் முதல்ல வா, மண்டை மேல உட்காரு, முதல்ல நான் யாருன்னு பார்த்து புரிஞ்சுக்கோ, அப்புறம் உனக்கு வந்து பாடம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்ட்.